இந்தியாவுலையும் வெட்டிவேர் சம்பந்தமாக இன்னும் நிறைய நிறுவனங்கள் வரப்போகுது அப்படின்றது மாதிரி ஒரு வெட்டிவேருக்கு முன்னாடி நின்று பேசி காணொலி போடுறேன். அப்ப கீழே எல்லாம் கமெண்ட் வரும் இல்லையா, அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஈமு கோழி மாதிரி ஒரு வேளை இருக்குமோ இது அப்படின்னு கமெண்ட் வருது. அப்ப நம்ம அதை தெளிவுபடுத்தணும் இல்லையா? வெட்டிவேர் ஒரு வருமானம் தரக்கூடிய எளிமையான இவர்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் வளர்த்தெடுத்தோம் என்றால் விவசாயிகள் பொருளாதாரம் மேம்படும். இது அரசும் மானியம் தரணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தலையும் நான் நிறைய இடங்கள்ல வைக்க போறேன். கொஞ்ச நாள் கழிச்சு ராமநாதபுரம் எல்லா விவசாயிகள்ட்டையும் இதை கொண்டு போய் நான் சேர்ப்பேன் அப்படின்னு நேத்து ஒரு பண்ணக்குட்டை என்னோட இடத்துல ஒரு ஏக்கர்ல பண்ணக்குட்டை வெட்டி இதுக்கு தேவையான தண்ணியை ரெடி பண்ணிட்டு காலையில தான் கிளம்பி வர்ற பேசுறதுக்கு. எதுக்கு நான் இதை ராமநாதபுரம் மாவட்டத்துல எளிமையா செய்ய முடியும்னா, இது உப்பு தண்ணியிலையும் வளரும். அதான் எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். ஏன்னா ராமநாதபுரத்துல நிறைய இடங்கள்ல உப்பு தண்ணி, ஆனா இன்னும் விவசாயிகள்.